சாண்ட்ரா நல்லா நடி நடி என்று நடித்து அந்த பார்வதியை வெளியேற்றினாச்சு. பாருங்கோ, இது என்ன செய்ய போதென்றால், இது சபரியெல்லாம் நல்லா நடிக்குது. அது எப்படி நடிக்குது தெரியாது. அது வந்து அது இந்த அம்மா சொன்ன பிறகு நல்லா நடிக்குது. சரி, பாருங்க, இந்த சாண்ட்ரா அந்த கண்ணை பாருங்க, அம்மா என்ன நடிப்பு நடிக்குதுப்பா. இதெல்லாம் உண்மையாக அந்த பார்வதியை வெளியேற்றணுன்றதுக்காக தான் உந்த நடிப்பு நடிக்குது. அடுத்தது யாரை வெளியேற்ற போதுன்னு தெரியும். அது முதல் யாருன்னு சொன்னால் அமீரை வெளியேற்றிச்சுது. இப்போ வந்து நல்ல குறிக்கோள் வச்சிருந்தது பார்வதி தான் நல்லா விளையாடி கொண்டிருந்தது. பார்வதியும் கமரினும் அது ரெண்டையும் குறிக்கோள் வச்சு வெளியேற்றி போட்டது. ஆனால் பாருங்கோ என்ன நடிப்பு நடிக்குது. சரி, இதுக்கு வந்து சிக் வந்திருந்தால் இது இந்த சிரிப்பு சிரிக்குமோ அவையோட சேர்ந்து. அங்கே மற்றது காணா வினோத், மற்றது வந்து சபரி, மற்றது வந்து அவர் விக்ரம், அவருண்டோ ஆகலும் நடிப்பு, என்ன நடிப்பு இதுகளெல்லாம். இன்னும் முதல் வந்து ஒரு தரம் சான்றாவே ஒரு தரமா ஒரு ஓட்டு பண்ணுறையில் சேர்க்குறையில் ஒன்றுக்குமே சேர்க்குறையில். ஆனால் பேந்தோரு நடிப்பு நடிச்சது சாண்ட்ரா. அதில் இருந்து எல்லாரும் வந்து சாண்ட்ரோ சாண்ட்ரோ சாண்ட்ரான்னு இருக்கணும். ஆனால் எப்பவும் கிங் கிங் பார்வதி தான். பார்வதி உண்மையானது, உண்மையை பேசுகிறது. நன்றி, வணக்கம்.